வணக்கம் மக்களே, சற்று முன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. கூட்டணிக்கு வராதவர்களை அவதூறாக பேசிய எடப்பாடியாராம். எடப்பாடியை விளாசிய செல்வ பெருந்தகை. வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். அதாவது அதிமுகவுடன் கூட்டணி வைக்க எந்த ஒரு கட்சியும் தயாராக இல்லை எனவும் கூட்டணிக்கு வராதவர்களை அவதூறாக பேசிய எடப்பாடி பழனிசாமி அவர்களை அநாகரிக அரசியல் செய்து வருவதாகவும் தமிழக அரசியல் காங்கிரஸ் தலைவரான செல்வ பெருந்தகை அவர்கள் குற்றம் சாட்டியுள்ளாராம். அது மட்டுமின்றி மேலும் இதன் மூலமாக எடப்பாடி பழனிசாமியை மிரட்டிய பாஜக கூட்டணி வைத்துள்ளது அம்பலமாகியுள்ளது என்றும் அவர் கூறியிருந்தாராம். தமிழக அரசியல் கட்சிகளில் 2026 சட்டசபை தேர்தலை நோக்கி நகர்ந்து வருகிறது. சட்டசபை தேர்தலுக்கு தயாராகும் வகையில் பல்வேறு கட்சிகளும் கூட்டணியை வலுப்படுத்துவது போன்ற முன்னெடுப்புகளையும் செய்து வருகிறது. நாம் தமிழர் கட்சியும் தனித்துதான் போட்டியிடும் என்று சீமான் சொல்லி வருகிறார். இதனால் தற்போதைய நிலவரப்படி திமுக, அதிமுக, பாஜக கூட்டணி தமிழக வெற்றிக் கழகம் என நான்கு முனை போட்டியாகவே தமிழகத்தில் வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பாக நிலவும் என்றும் கூறியுள்ளார். அது மட்டுமின்றி இதனுடன் மேலும் உருவாகியுள்ள சிறு சிறு கட்சிகளும் பல கட்சிகள் இந்த கூட்டணியில் இணைக்க முயற்சிகளும் நடந்து வருகிறதா. முக்கிய கட்சி ஒன்று அதிமுகவில் இணையப் போவதாக சூசமான எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெரிவித்து வருகிறார். அந்த வகையில் தான் மக்கள் பயணத்தின் போது பேசிய எடப்பாடி பழனிசாமி அவர்களோ விசிக மற்றும் கம்யூனிஸ்ட் கட்சிகள் கூட்டணி சிவப்பு கம்பளம் கொண்டு வரவேற்ற நாங்கள் தயாராக இருப்பதாக கூறியிருந்தார். அதற்கு விசிக தலைவர் திருமாவளவன் மற்றும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி முத்தரசனும் இது சிவப்பு கம்பளம் வரவேற்பதல்ல, இரத்த கம்பளம் வரவேற்பது என்று பாஜகவுடன் கூட்டணி வைத்து விமர்சையும் செய்துள்ளாராம். இந்த நிலையில்தான் அதிமுகவுடன் கூட்டணி வைக்க எந்த ஒரு கட்சியும் தயாராக இல்லை என்றும் கூட்டணிக்கு வராதவர்களை அவதூறாக பேசிய எடப்பாடி பழனிசாமி அவர்களை நாகரி அநாகரிகமற்ற அரசியல் செய்து வருவதாகவும் தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை கூறியுள்ளார். அது மட்டுமின்றி காஞ்சிபுரம் மாவட்டம் சிறுபெரும்புதூர் அடுத்த மணிமங்கலம் பகுதியில் நடந்த உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் தொடக்க விழாவில் கலந்து கொண்ட காங்கிரஸ் கட்சியில் மாநில தலைவர் சிறுபெரும்புதூர் சட்டமன்ற உறுப்பினருமான செல்வ பெருந்தகை அவர்கள் பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளையும் வழங்கினாராம். அப்போதுதான் அவர் செய்தியாளர்களை சந்தித்து அவர் கூறியதாவது, எடப்பாடி பழனிசாமி வேறு வழியில்லாமல் பாஜகவுடன் கூட்டணி வைத்து இருக்கிறார். அதிமுகவுடன் கூட்டணி வைப்பதற்கு எந்த ஒரு கட்சியும் தயாராக இல்லை. பாஜக எடப்பாடி பழனிசாமியை மிரட்டி கூட்டணி அமைத்து இருக்கிறது. இதுதான் யதார்த்தமான உண்மை என்றும் எடப்பாடி பழனிசாமி அனைத்து கட்சியினருக்கும் கூட்டணி வரும்படி அழைப்புகளை விடுத்துள்ளார். ஆனால் விடுதலை சிறுத்தை கட்சிகள், கம்யூனிஸ்ட் போன்ற கட்சிகளுக்கு அழைப்பும் விடுத்தார். ஆனால் அவர்கள் கூட்டணிக்கு நாங்கள் வரவில்லை என்றும் உறுதியாக கூறிவிட்டாராம். அவர்களை எல்லாம் அவதூறு கொச்சைப்படுத்தும் வகையில் எடப்பாடி பழனிசாமியோ பேசுவது மிகவும் கண்டனக்குரிய செயலாக என்றும் அவர் கூறியுள்ளார். மேலும் இது நாகரிகமான ஒரு தலைவருக்கு அழகல்ல. தமிழ்நாட்டு மக்களையும் தமிழ் மண்ணையும் பாதுகாக்க வேண்டும் என்றால் மதவான சக்திகளை அனுமதிக்காமல் இருக்க வேண்டும் என்றும் இதை புரிந்து கொண்டவர்கள் ஜாக்கிரதையாக இருக்கின்றனர் என்றும் புரியாதவர்கள் தான் கண்டிப்பாக மாட்டிக்கொள்க என்றும் கூறியுள்ளார். அது மட்டுமின்றி முன்னதாக செல்வ பெருந்தகை அதிமுக பாஜக கூட்டணி வைப்பதற்கு மக்கள் தங்கள் பாடம் புகட்டுவார் என்றும் கூறியிருந்தாராம். எடப்பாடி பழனிசாமியோ அவரது ஆட்சி காலத்தில் அறிவித்த எல்லாவற்றையும் நிறைவேற்றி விட்டாரா?
சட்டப்பேரவை விதி 110 கீழ் அறிவித்த எல்லாம் செய்துவிட்டாரா? எல்லோரும் மொபைல் போன் என்று சொல்லுங்கள், செய்தார்களா? கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றினால்தான் பிறரை கேள்வி கேட்க முடியும். ஆனால் தமிழ்நாட்டில் எதிர்காலம் எப்படி போனாலும் பரவாயில்லை என்று பாஜகவுடன் கூட்டணி வைத்தவர்கள் யாரையும் காப்பாற்ற கூட்டணி வைத்துள்ளனர் என்றும் மக்கள் இதற்கு தகுந்த பாடம் புகட்ட வேண்டும். வருகின்ற 2026 தேர்தலில் தக்கம் பாடம் மக்கள் கண்டிப்பாக புகட்டுவார்கள் என்றும் கூறியிருந்தாராம். மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.